வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். அந்தியூரில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் அறுநூற்றி நாற்பது கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் மூணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. காங்கேயத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் எண்பதாயிரம் கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஆறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பெதப்பம்பட்டியில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோ கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூரில் நடந்த கொப்பரை ஏலத்தில் முன்னூற்றி முப்பது கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி எட்டு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. முத்தூரில் நடந்த கொப்பரை ஏலத்தில் முப்பத்தி இரண்டு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பன்னிரெண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் எட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது.
எழுமாத்தூரில் ஆயிரத்தி நானூறு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஆறு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.